Hi friends, welcome back to my YouTube channel. வாங்க இன்றைக்கி மண்பானையில் கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு பண்ணலாம். நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் இன்றைக்கி கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். மூணு கத்திரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கலினா முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கினதும் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம் வாங்க. காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா காயோடு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் நல்லா வேகட்டும்.
காய் நல்லா வெந்த பிறகு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்த பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே கருவாட்டை சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் போட்டு ஊற வச்சுட்டேன். சுடுதண்ணியில் இருக்கும் பொழுதே கருவாடு பாதி அளவு வெந்திருக்கும். அதனால் நீங்கள் குழம்புல போட்டதும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மண்பானை கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி.
கை.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.